அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பண்ருட்டி ஆ பாண்டு. மரங்கள் மனித சமுதாயத்திற்கு பல்வேறு பலன்களை அளிக்கின்றன. மரங்கள் மற்றும் அடர்ந்த காடுகள் மனிதன் சுவாசிக்க உதவும் ஆக்சிஜன் என்கிற பிராணவாயுவை உற்பத்தி செய்யும் மையமாக திகழ்கின்றது. தூசி, புகை, காற்றில் கலந்திருக்கும் பல்வேறு நச்சுப் பொருட்களை மரத்தின் இலைகள் வடிகட்டி விடுகின்றன. அது மட்டுமல்ல, பறவைகள் வாழும் இடமாக இந்த மரங்கள் அமைந்திருக்கின்றது. ஒவ்வொருவரும் தங்களுடைய வீடுகளிலும் பள்ளிகளிலும் பொது இடங்களிலும் மரங்களை நட்டு நம்முடைய மழையை பெருக்குவோம். இதோ மரத்தை பற்றிய ஒரு பாடல்.
வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், நாட்டுக்கொரு சேவை செய்வோம். வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், நாட்டுக்கொரு சேவை செய்வோம். நாட்டுக்கொரு சேவை செய்ய ஆளுக்கொரு மரம் வளர்ப்போம். நாட்டுக்கொரு சேவை செய்ய ஆளுக்கொரு மரம் வளர்ப்போம். தந்தானே தந்தானே மரங்கள் தந்தானே, தந்தானே தந்தானே வளங்கள் தந்தானே. அடுக்குமாடி வீடு கட்ட அருமருந்து தயாரிக்க, அடுக்குமாடி வீடு கட்ட அருமருந்து தயாரிக்க, அழகான பெட்டி செய்ய அழகு சாதனம் செய்ய, நல்ல மரங்களை நாம் நடுவோம், நம் மனித வளம் காப்போம். போடு தந்தானே தந்தானே மரங்கள் தந்தானே, தந்தானே தந்தானே வளங்கள் தந்தானே. மண்ணரிப்பை தடுத்திடவே மரங்களை நாம் நட்டிடுவோம். மண்ணரிப்பை தடுத்திடவே மரங்களை நாம் நட்டிடுவோம். மரங்களை நட்டு நாமும் மழை பொழிவை பெற்றிடுவோம். மரங்களை நட்டு நாமும் மழை பொழிவை பெற்றிடுவோம். போடு தந்தானே தந்தானே மரங்கள் தந்தானே, தந்தானே தந்தானே வளங்கள் தந்தானே. பசுமை மாறா காடு, நல்ல பருவ காற்று காடு, இலை உதிர் காடு, நல்ல சதுப்பு நில காடு, மலை காடு, மாங்க்ரோ காடு, விதவிதமாய் உண்டு. அதை கொண்டு நாமும் இன்று பயன் பெறுவோம் நன்று. போடு தந்தானே தந்தானே மரங்கள் தந்தானே, தந்தானே தந்தானே வளங்கள் தந்தானே. காட்டு வளம் செழிக்க வேண்டும், நாட்டு வளம் சிறக்க வேண்டும். காட்டு வளம் செழிக்க வேண்டும், நாட்டு வளம் சிறக்க வேண்டும். நாட்டு வளம் சிறந்திடவே காடுகளை காக்க வேண்டும். நாட்டு வளம் சிறந்திடவே காடுகளை காக்க வேண்டும். தந்தானே தந்தானே மரங்கள் தந்தானே, தந்தானே தந்தானே வளங்கள் தந்தானே. வீட்டுக்கொரு மரம் வளர்த்தால் வீதிக்கே மழை கிடைக்கும். வீட்டுக்கொரு மரம் வளர்த்தால் வீதிக்கே மழை கிடைக்கும். காடுகளை காத்து வந்தால் நாட்டுக்கே நலம் கிடைக்கும். காடுகளை காத்து வந்தால் நாட்டுக்கே நலம் கிடைக்கும். போடு தந்தானே தந்தானே மரங்கள் தந்தானே, தந்தானே தந்தானே வளங்கள் தந்தானே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.